அதாவது கோடை மழை பெய்யலாம், ஆனால் அதுக்குன்னு டெய்லி இதே வேலையாக பெய்யக்கூடாது இல்லையா? வெயிலின் தாக்கம் எவ்வளோ குறைஞ்சிருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் காலம் தப்புன காலத்தில் இப்படி மழை பெஞ்சு எவ்வளோ விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெல் அறுவடை பண்ணக்கூடிய டைமில் இப்படி ஒரு 4 நாளாக மழை வச்சு செய்யுது திருவண்ணாமலை மாவட்டத்தில். அதுவும் இன்றைக்கி இன்னும் ஜாஸ்தியாக போகுதுன்னு சொல்கிறாங்க. நிறைய மழை இருக்க போகுதுன்னு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்குன்றாங்க. அதாவது விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா சோதனை மேல் சோதனைன்னு அந்த பாட்டு ஞாபகம் தான் வருது, போதுமடா சாமின்னு. ஏன்னா ஏதோ ஒரு மழை அப்புறம் நடுவில் கண்ட நேரத்தில் பெஞ்சு இப்போ வெள்ளமாகி அந்த பாருங்கள் மலையிலெல்லாம் வந்து மண் சரிவு ஏற்பட்டு பயங்கர சேதத்தை இது பண்ணிட்டு போச்சு. எங்களுக்கு பின்னாடி இந்த பக்கம் இந்த செவுத்துக்கு அந்த பக்கம் இருக்கிற நிலம், அந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா அப்போ தான் நாற்று நட்டுருந்தாங்க. அப்படியே இந்த ஓடையில் போன தண்ணியில் அடிச்சிட்டு போயிடுச்சு. ஃபுல்லாக நாற்று நட்டதெல்லாம் போச்சு. சரின்னு திருப்பி நட்டாங்க. திருப்பி நட்டு பார்த்திங்கன்னா ஒரு வயலில் அறுவடை பண்ணிட்டாங்க, இன்னொன்று ரெடி ஆகலை. அதுக்குள்ளே மழை தண்ணி தேங்கோ தேங்குன்னு தேங்கி நிற்கிது. நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மஞ்சள் நட்டோம். மஞ்சள் நட்ட நாள்லேருந்து மழை தான். பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒரே சேறு சகதியாக இருக்குது. தண்ணி தேங்கி இருந்தது. நேற்று சாயங்காலம் கொஞ்சம் நேரம் மழை இல்லை, அதனால் அந்த தண்ணி பூமி உறிஞ்சிருக்கு, அவ்வளோதான். இது என்னவாக போகுதுன்னு எனக்கும் தெரியலை. இப்போ நாங்களாவது பரவாயில்ல, சரி இடம் இருக்குன்னு ஏதோ பண்ணிகிட்டு இருக்கோம். இதே வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் என்ன பண்ணுவாங்க? இயற்கை வந்து ஒரு விவசாயத்துக்கு எதிராகவே மாறிட்டு வருது. அது யாரை குறை சொல்கிறதுன்னு தெரில, இயற்கையவா மனிதனையான்னு தெரில. ஏன்னா நெல்லுலாம் போடுறதுக்கு இன்றைக்குள்ள காலகட்டத்தில் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? எவ்வளவு செலவு, டிராக்டர் ஓட்டுறது செலவு, அப்புறம் நாற்று விட்டு நாற்று பிடுங்கி நட்டு திருப்பி நட்டு, எதில் என்ன தான் நீங்கள் மிஷின் வச்சாலும் களை எடுக்கிறதுக்கு ஒரு 10 பேர் உள்ளே இறங்க தான் செய்யணும். அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. களைக்கொல்லி அடித்தா கூட இயற்கை விவசாயத்தில் அதுவும் கிடையாது. நாங்கள்லாம் ஒரு தடவை நெல் வெறும் அசோலா போட்டு வளர்த்துருக்கோம், களையே எடுக்கலை. அந்த மாதிரிலாம் இருக்குது. பட் அதில் வந்து ஈல்டெல்லாம் ரொம்ப கம்மியாக வருங்கிறதுனால ஏதோ மருந்து கிருந்து அடித்து ஏதோ பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. விவசாயிகள் ஏதோ பண்ணணும், நிலத்தை சும்மா போடக்கூடாதுன்னு பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி மழை வந்து அதை வந்து ஃபுல்லாக வாஷ் அவுட் பண்ணுங்கிறது வந்து ரொம்ப ஒரு வயித்தெரிச்சலான ஒரு விஷயம். இந்த பெரும்பாக்கம் ரோட்லேயே அவ்வளோ பேர் நெல் போட்டு அறுவடை பண்ணக்கூடிய டைம் இப்போ ஒரு நாள் 2 நாளில் பண்ணியிருக்கணும். மழை வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சாஞ்சு போய் கிடக்குது. இது வந்து ரொம்ப ஒரு சோகமான ஒரு இது.
ஒரு ஒரு லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. ஒரு ஒரு ஏக்கர் 2 ஏக்கருக்கே எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணி அதில் ஒரு ஈல்டு வராமல் எல்லாம் தண்ணியோட சேராகணும்னா எவ்வளோ ஒரு வயித்தெரிச்சலாக இருக்கும். இது வந்து நார்மல் மக்களுக்கு புரியறதே இல்லை. என்ன இவ்வளோ விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு, என்ன அரிசி விலை இப்படி இருக்கா அது இப்படி இருக்குன்னு குறை சொல்கிறாங்களே தவிர, இவன் வந்து இதை 3 மாதம் அந்த பயிரை வளர்த்து அறுவடை பண்ணி மார்க்கெட்டில் கொண்டு போய் போட்டு அவன் ஒரு மிடில் மேன் நடுவில் இருந்து வாங்கி அதை உங்கள் கைக்கு வரும்போது அது நிச்சயம் ப்ரைஸ் கூட தான் இருக்க போகுது. இதுக்கு என்னதான் தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா, என்ன தீர்வு சொல்ல முடியும்? இயற்கையே நமக்கு இப்படி பண்ணிச்சுன்னா வேற யாரை குறை சொல்கிறது? எவ்வளோ பேருக்கு நெல் அடி வாங்கிருச்சு. இன்னைக்கு நேற்று முந்தா நாள் அறுவடை பண்ணணுன்னு ரெடியாக இருக்கும்போது அப்படி ஒரு மழை, நேற்றும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மழை, இன்றைக்கும் ஃபோர்காஸ்ட் பண்ணியிருக்காங்க கடுமையான மழை இருக்க போகுது திருவண்ணாமலை மாவட்டத்தில் அப்படின்னு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தாண்டி வந்து விவசாயிகள் எவ்வளவு போராட்டத்துக்கு நடுவில் நம்ம பிளேட்டில் சாப்பாடு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மெனக்கிடுறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பெரிய நன்றியை சொல்லணும். அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு தக்காளி, ஒரே ஒரு தக்காளி பழம் வரணுன்னாலே உங்களுக்கு 3 மாதம் ஆகும் உங்கள் தட்டை உங்கள் சமையல் அறைக்கு அந்த தக்காளி பழம் வரணுன்னா. அதே மாதிரி தான் காய்கறிகள் எல்லாமே குறைஞ்சது 90 நாளுக்கு இல்லாமல் எந்த காயும் காய்க்க போகிறது கிடையாது. முள்ளங்கி ஒன்று தான் ஒரு மாதத்தில் நீங்கள் பிடுங்கலாம். அப்படிங்கும் பொழுது எவ்வளோ ஒரு இது ரொம்ப ஈஸியாக லோக்கல் காய்கறியெல்லாம் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு கேரட் வேணும், பீட்ரூட் வேணும்னு போயிடுறாங்க மக்கள். அதே பெரிய ஒரு என்ன சொல்கிறது, நம்மளுடைய ஹெல்த்துக்கு பெரும் கேடு அது. நம்ம லோக்கலாக நம்மளை சுற்றி 3 கிலோமீட்டருக்கு உள்ள உள்ள காய்கறிகள் பழங்களை தான் சாப்பிடணும், அப்போ தான் நமக்கு இயற்கை நமக்கு ஆரோக்கியம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிறதே இல்லை. எங்கேயோ விளைஞ்சு எங்கேயோ பஸ்ஸில் ஏறி எத்தனை நாள் கழிச்சோ வந்து சேர்ற அந்த காய்கறிகளை நம்ம விரும்புகிறோம். முடிஞ்ச வரைக்கும் விவசாயிகளை சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் லோக்கலில் இப்போ எல்லா ஊர்லேயுமே ஃபார்மர்ஸ் மார்க்கெட்னு சொல்லிட்டு இயற்கை விவசாய பண்ணைகளில் வச்சு விற்கிறாங்க வாரத்துக்கு ஒரு நாள். அதில் போய் வாங்கலாமே. ஒரு வாரத்து நாங்களாம் இப்போ கீரை அதில் வாங்கிட்டு வரோம், ஒரு வாரத்துக்கு ஒன்றுமே ஆறுதில்லை, நல்லா இருக்குது, வச்சு சாப்பிட்றோம். அந்த ஒரு வாரம் முடியும் பொழுது அடுத்த வாரம் போய் திருப்பி வாங்கிக்கிறோம். ஏன்னா அவ்வளோ நமக்கு பண்ணி நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கணும்னு மெனக்கெட்டு கொண்டு வராங்க அப்படின்னா நம்ம அவங்கள சப்போர்ட் பண்ணணும் இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க விவசாயிகள். அதற்கு ஒரு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டை கொடுக்கணும், மக்கள் தான் கொடுக்கணும். ஏன்னா இறைவனே இப்படி பண்ணுறான் அப்படிங்கும் பொழுது மக்கள் கவர்மெண்ட்டெல்லாம் சொல்லி பிரயோஜனமே இல்லை. ஒரு அதெல்லாம் பேசவே வேணாம் நம்ம. ஸோ மக்களாகிய நாம் இந்த விவசாயிகளுக்கு லோக்கலாக போய் வாங்குவோம். இல்லை அவங்க விளை நிலத்துலேயே போய் கூட நீங்கள் நெல்லெல்லாம் அவங்க போடுறாங்க அப்படின்னா முதல்லயே ப்ரீ புக் பண்ணி ஒரு ஒரு மூட்டை 2 மூட்டை எங்களுக்கு கொடுங்க, சிப்பம் கொடுங்கன்னு சொல்லி வைக்கலாம். இந்த மாதிரி டைரெக்டாக அவங்க வாங்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு கையில் உடனே காசு வரும், அவங்களும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் வரும், அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ஃப்யூச்சர். அதனால் யோசிங்க மக்களே.
நன்றி.